துர்மரணம் வராமல் இருக்க இப்பாடலை பாடவும். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனே. நின் பாதம் எனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இப்பாடலின் பொருள்: ஆசைகளால் அலைகள் பொங்கி எழும் கடலில் அகப்பட்டு அதன் விளைவாக யமனின் கையிலுள்ள கால பாசத்தில் சிக்கி துன்பப்பட வேண்டியிருந்த என்னை உன் திருவடியான தாமரை மலரை எளியவனான என் சிரசின் மீது வைத்து வலிய வந்தென்னை ஆட்கொண்டருளிய உன் பெரும் கருணையை எவ்வாறு விரித்துச் சொல்வேன்? சிவபெருமானின் இடப்பாகத்தில் அமர்ந்திருக்கும் தேவியாம் அன்னையே, நுட்பமான அணிகலன்களை அணிந்துள்ள தாயே, தேவியே, எங்களை காத்து ரட்சிப்பாயாக. துர்மரணம் வராமல் இருக்க இப்பாடலை பாடவும்.